அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம்.
அண்ணிக்கிட்ட விசாரிச்சா அண்ணி எடுத்து வச்சுட்டாங்க.
நாங்கள் இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னா, எங்கள் அண்ணி வீட்டில் ஓசி சோறு திங்க வந்திருக்கோம்.
இன்னும் வீட்டுல வழக்கே லைட்டே போடல.
லைட்டே போடல, எத்தனை பேர் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
லைட்டு கிளம்பி வைக்காங்க கொஞ்ச நேரத்துக்கு.
அஞ்சு படு நான் வடிச்சு கண்ணுக்குள்ள நீ வச்சு முட்டாளாயிருக்கேடி மானே, கொஞ்சம் ஒட்டாதாயே. மீசைய முறுக்கி வளர்த்தாதான். ஏங்க இருங்க, ரெண்டு கிராமு எடுக்கலான்னு ஒரு ஐடியா.
மீசையை அழகுபடுத்தி தான் போதான் போக சொல்லுவாங்க.
ரெண்டு கிராம் வந்து எடுத்து கொடுத்தோம்.
வீடியோவா?
ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். என்னது மெசேஜ் வந்துட்டு பட் கவுண்டிங் வரல.
எங்க மலேசியா
வணக்கம் வணக்கம். மலேசியா ஹாய் பாப்பா, வணக்கம் வணக்கம். மலேசியா பாப்பா வணக்கம்.
லைக் போட்டாங்க.
லைக்கும் போட்டுருச்சு. ஆ இப்போ தான் சாப்பிட்டாச்சாம்மா? ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நீ வந்து அண்ணனை ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து எங்களை பழைய வீடு, அதனால் இன்றைக்கி மட்டும் விருந்தாடியாக வந்திருக்கோம். சோறு திங்க, ஓசி சோறு திங்க. பாரு. ஆமாம், இது வந்து எங்கள் வீடு, பழைய வீடு. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். இருங்க வாரேன். எஸ்டர்டே ஒய் லைவ் வரல. ஆ ஹாய் அண்ணா. ஹாய் பாப்பா. நேற்று வந்து லேட்டாக வந்தேன். லேட்டாக வந்தேன்னா வெளியில் போயிட்டு வேலைக்கு வெளியில் வேலைக்கு போயிட்டேன். ஒரு வேலையாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் அண்ணன் வீட்டில் வந்து இன்றைக்கி காது குத்துறாங்க. காது குத்துவாங்கள்ல, குழந்தைங்கெல்லாம் உட்கார வச்சு காது குத்துவாங்க. என்றைக்குன்னா பத்தொம்போதாந்தேதி பத்தொம்போதாந்தேதி காது குத்த, பத்தொம்போது இல்லை சாரி ஒம்பதாந்தேதி காது குத்துறாங்க, ஞாயிற்றுக்கிழமை. அப்போ இன்றைக்கி இன்றைக்கி வந்து புதன்கிழமையா, வியாழன் வெள்ளி சனி இன்னும் ரெண்டு இடையில இன்னைய சேர்க்காம, ஆமாம் இன்னைக்கு வியாழன் வெள்ளி சனி மூணு நாள் தான் இருக்குது. அதனால் அப்படியே இங்கே வந்து இப்போ ஃப்ரீ விருந்து சாப்பாடு, ஃப்ரீ சாப்பாடு, ஓசி சாப்பாடு அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு ஜாலியாக. நல்லா இருக்கீங்களா? அப்பா அப்படியா? நேற்று வரலம்மா, நேற்று வந்து லேட்டாக போட்டேன். லேட்டாக ரொம்ப லேட்டாகி போச்சு. ஒம்போதரை மணிக்கு மேலே லைவ். என்னம்மா? Which அண்ணா நேஸ்ட் நாட்டாமை அண்ணாவா? ஆ கரெக்ட் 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 கரெக்டுமா கரெக்டுமா. எங்கள் நாட்டாமை என்ன காமிக்கிறேன், இருங்க வாரேன். அவர் தான் நாட்டாமை. இங்கே பாருங்க,
பணம் கட்டிடுங்க.
இது வந்து இது வந்து அக்கா பார்த்துங்க. இது வந்து எங்கள் அண்ணி. இது வந்து எங்கள் வீட்டில் பாப்பா பையன்.
எங்கோ
இருங்க நாட்டாமை என்ன அதெல்லாம் பரவாயில்லப்பா.
ஆ
இதுதான் நாட்டாமை. நாட்டாமை
ஓட்டுமா எப்போ வர்றாரு சாப்பிட?
இதுதான் நாட்டாமை. இது வந்து நாட்டாமையோட அம்மா. நாட்டாமையோட அம்மா அங்கே வருது.
வாரப்பா சாப்பிட நான் சத்தம் போட்டேன். இப்போ ஹோட்டலுக்கு கிளம்பினாரு, நான் சத்தம் போட்டேன், ஒன்றும் இல்லையா விடுங்க, அந்த அப்படியே போய் சாப்பிடலாம் உங்க ஊருக்கு கிளம்பி போகணுன்னு சத்தம் போட்டேன்.
இதுதான் வந்து எங்கள் ஊரில் வந்து ஓடும்புள்ளா. பாருங்க, வந்து இவர் தான் வந்து செய்தி தொடர்பாளர். அனைத்து விதமான செய்திகளையும் இவர் தான் சொல்லுவார்.
அப்புறம் சரின்ட்டு இல்லை நான் வந்து தீவனம் நாளைக்கு பார்த்துறேன், அன்றைக்கி வரல அப்படின்னு போய் சாப்பிடுவாப்பா அப்படின்னு அவங்க சரி நாங்கள் போய் சாப்பிட்றேன்னு கிளம்பி இங்கேருந்து வர்றாரு.
ஹாய் அக்கா அண்டு நர்ஸ் நாட்டாமை அண்ணா.
வர்றவரு வழி ஏதோ மூணு மாதிரி தள்ளிட்டு போறாங்க.
இங்கே காது காது குத்திக்கு வந்திருக்கோம். விழா விழா வந்திருக்கோம். விழா எடுக்க வந்திருக்கோம். என்னப்பா? ஆ அப்பா வாப்பா வாப்பா வாப்பா. விழா எடுக்க வந்திருக்கோம். அதனால் நாட்டாம காலில் என்ன கரெக்டாக, ஆனால் கரெக்டாக நோட் பண்ணிட்டீங்க பாப்பா. எங்க தம்பி அப்பனே ஆகரா? ஆ கழட்டி போட்டோம் கழட்டி போட்டோம். ஆ அது கால் அடிபட்டுட்டுமா. கால் வந்து கீ இது ஒரு பிளேட்டு ஒன்று காலில் வந்துட்டு, அதனால் கால் அடிபட்டுட்டு, அதனால் காலில் கட்டு போட்டிருக்கோம். அப்பா நல்லா இருக்கா அப்படில? சரிங்க சரிங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இது வந்து நம்ம வீட்டு கொல்லை, கொல்லையில் உள்ள தோட்டம். இதுதான் நான் சின்ன பிள்ளையில வளர்ந்த வீடுமா இது. ஆமாம், லவ் மேரேஜ் பண்ணி ஓடினதுனால நான் அங்கே இருக்கேன், அந்த குடிசையில். நாட்டா நாட்டாம இல்லைம்மா, சோதனை யாராக இருந்தாலும் சோதனை சோதனை தான் வந்துடும். ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே மலேசியாவிலாம் இது மாதிரி கொல்லை கொல்லை இது மாதிரி மரங்கள்லாம் இருக்குமா பாப்பா? மலேசியாவை எப்படி கற்பனை பண்ணுறதுன்னு தெரியலம்மா. ஹைடெக்காக இருக்குமா? வேறு இது வந்து கொய்யா கொய்யா மரம், கொய்யா கொய்யா பழம் காய்க்கும்ல அந்த மரம் இது. இது இருக்குது. வேறு இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உள்ள நார்த்த மரம் இருக்குது, நார்த்தங்காய் காய்க்கிறது எல்லாமே இருக்குது. Like this. Thank you thank you thank you thank you. Today what குழம்பு இன்னைக்கு என்னப்பா? ஆ ஆ ஆ அப்படியா? சரி சரி சரி. ஆ இது இன்னைக்கு வந்து ஓசி குழம்பு. அண்ணி இன்னைக்கு என்ன குழம்பு எங்களுக்கு?
தோசை.
இன்னைக்கு தோசையும் சட்னியும். இன்னைக்கு சாப்பாடு எங்களுக்கு வந்து தோசையும் சட்னியும்.
பனங்கிழங்கு வேணுமான்னு கேளுங்க.
இன்னைக்கு வீ இங்கே வந்து எப்படின்னா பனங்கிழங்கா?
பனங்கிழங்கு வேணுமான்னு கேளுங்க.
பனங்கிழங்கு காமிங்க, அந்த பாப்பாவுக்கு புரியுமான்னு தெரியல. சுடுதா? ஒன்று கூட.
பனங்கிழங்கு இது சாப்பிட்றீங்களா?
அது பாப்பா
செம்ம டேஸ்டாக இருக்கும். இங்கே ஆவி போகுது, பறக்குது, ஆவி பறக்குது பாருங்க. இந்தா இந்தா பிடிங்க பாருங்க, சுட சுட செம செம சூடாக இருக்கு, ஆவி பறக்குதுமா பனங்கிழங்கு. இங்கே கொய்யா மரம், தென்னை மரம், ரம்புட்டான் மரம், துரியன் மரம், ஓ துரியன் மரம், டம்பு ரம்புட்டான் பார்த்துருக்கேன். ரம்புட்டான் பழம்லாம் இங்கேயே விற்பாங்க பார்த்துருக்கேன். டுரியன் மரம்னா என்னன்னு தெரியல. பனங்கிழங்கு பார்த்தது இல்லையா? சூப்பராக இருக்குமா, நல்லா மென்று சவிச்சு சவிச்சு சாப்பிட்லாம். உரிச்சு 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 பனங்கொட்டை விழுதுல அதை என்ன பண்ணுவாங்க, மண்ணில் போட்டு புதைச்சிருப்பாங்க. அதை புதைச்சிட்டு கொஞ்ச நாள் கழித்து, ஒரு ஆறு மாதம் கழித்து போய் என்ன பண்ணுவாங்க, மேடு கட்டி படுப்பாங்க. மேடு கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. நான் வேணா இன்னும் ஒரு இது தோண்டலை, அது தோண்டும் போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஃபுல்லாக அந்த கிழங்கு எடுத்து உடச்சி அவிச்சிடணும். அவிச்சிட்டு உடச்சி சாப்பிட்ணும். நான் இப்போ அது காமிக்கிறேன், அவிக்கிறதை காமிக்கிறேன். இது பாருங்க, இந்தாங்க இந்தாங்க, இப்போ பாருங்க எவ்வளோ கிடக்கு பார்த்தீங்களா?
இடையில இடையில எவ்வளோ செலவு வரும். இந்த இங்க வரு, இங்க வரு.
இங்கே பாருங்க, இந்த எப்படி உடைக்கிறாங்க பாருங்க.
ம்.
சூப்பராக இருக்கா பாருங்க. அதை உடைக்கா, இது உட பார்த்தது இல்லையா?
கலந்து பார்த்தது இல்லையாம்மா? பித்தம் சுடுது.
பித்தம் அங்கே செம்ம சூடு. இங்க பாருங்க. ஏன் வந்துடுறேன், இங்கே இங்கே கொலைக்கு வா காயத்ரி, காயத்ரி கொலைக்கு வா. தம்பி தனியாக இருக்கான்,
என்னது?
தம்பி தனியாக இருக்கான், கொலைக்கு வான்னு கக்கா போயிட்டு இருக்கான்.
எங்க இருக்கான்?
ஆ அதை உடச்சி காமி. ம் பார்த்தீங்களா, தெரியுதா? இதுதான் இந்த பாப்பா பார்த்தது இல்லையாண்டி பனங்கிழங்கு. இது நல்ல சத்துமா. ஆ காமி, நல்லா சூடாக இருக்கும் பார்த்தீங்களா? சூடாக இருக்கு பாருங்க. ம் இது வர போ ஆவி போகுது பார்த்தியா பாப்பா, எப்படி போகுது பாருங்க.
அது மரக்கட்டை மாதிரி
இப்போ பாருங்க, அண்ணா சாப்பிட்டு காமிக்கிறேன் பாரு. கொண்டா பாருங்க, இந்த மாதிரி உரிச்சு
உரிச்ச குட்டி குட்டியா மரக்கட்டை மாதிரி சாப்பிட வேண்டியதுதான்.
சூப்பர் கட்டை கட்டையா செம்மையாக இருக்கும்.
வெந்திருக்கா?
நான் கொஞ்சம் நறுக்கு நறுக்கு கொஞ்சம் வேக வைங்க. அண்ணி எப்போதுமே வேகமா.
அதனால ஆஃப் பண்ணியாச்சு.
இந்தா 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 இதை வச்சுக்கிட்டே நான் ப கக்கா கழுவி விட்டு வரேன் பையனுக்கு. வா.
ஐயோ, என் முகம் தெரியுதே.
ம் இப்போ என்ன இதாக நிற்கிறத காமிக்கிறியா?
இல்லை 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 இல்லை, வேண்டாம், என் முகம் வேண்டாம்.
வா. சரி.
ம் காமி, என்ன காமி? உள்ள இப்போ உள்ள போய் தொடச்சிட்டு டவுசர் போட்டுக்க. வணக்கம் வணக்கம். படிச்சு படிச்சு சொல்லலாம்ல என்ன? ம் வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோ நம்ம வந்து சேனலில் வீடியோ போடுறோம். இந்த வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோலாம் பாருங்கள். இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கோம், நல்லா காமெடி வீடியோலாம் போட்டிருக்கோம், பாருங்கள். காமெடியாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் நமக்காக வேண்டி. Thank you. சூப்பராக இருக்கும். ஏ பாரு எவ்வளோ மெசேஜ் வந்திருக்கு. டக்கு டக்குன்னு மெசேஜ் காட்ட மாட்டேதுமா, கோச்சிக்காதம்மா. வாரேன். ம் நோ அண்ணா அலப்பறை புக்கிஷ்.
இந்தாங்க. ம்.
ஓ நிறையா மெசேஜ் வந்துருக்கு, காட்டல. அலப்பறை வாவ். மலேசியா பாப்பா வாவ் சொல்லியிருக்கு. நான் நுங்கே சாப்பிட்டது இல்லை. ஆஹாஹா, நுங்கு சாப்பிட்டது இல்லையா பாப்பா? என்ன பாப்பா? காயத்ரி உனக்கு ஹாய் அக்கா சொல்லியிருக்கா பாப்பா. காயத்ரி ம் சாப்பிட்டாச்சா அக்கா? காயத்ரி உனக்கு சாப்பிட்டாச்சான்னு கேட்டாங்க. ம் ஜக்கேம்மா வணக்கம். ஹாய் தலை வணக்கம். ம் ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம். இங்கே சரியாக டவர் கிடைக்க மாட்டேது இந்த வீட்டில், தெருவுக்குள்ளே இருக்குது. அதனால் அதனால் நான் வந்து மேலே போகிறேன்.
ஒரு காயோட மீன், ஒரு முட்டை, ஒரு மீன்.
மேலே வெறும் பாதத்தில் தானே போகணும், வெறும் காலில் தானே போகணும் மேலே. வணக்கம் வணக்கம் வணக்கம். அங்கே கீழே வந்து சரியாக டவர் கிடைக்கல, அதனால் மேலே போகிறேன். இதுதான் பழைய வீடு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து தெருவுக்குள்ளே இருக்கும். இங்கே வரிசலாக வீடெலாம். நான் மட்டும் தான் தனியாக இருக்கேன். தான் நான் வந்து தனியாக இருக்கிற இடம் வந்து வேறு. பார்த்தீங்களா, சுற்றிரும் வீடு, சுற்றிரும் வீடாக இருக்கும். பாருங்க, சுற்றிரும் வீடு தான். லவ் பண்ணி போனதுனால நம்மளை தனியாக விட்டாங்க. பரவாயில்ல வாங்க, எல்லாம் வின் பண்ணிடலாம். அதுக்காக வேண்டி அவங்க நம்ம எதுக்க முடியும், இது பண்ண முடியுமா? பாருங்க, அதான் தெருவு வீடு, எதுக்கெல்லாம் வீடு இருக்கும், ஃபுல்லாக வீடெலாம் இருக்கும் பாருங்க. ஃபுல்லாக எல்லாமே இருக்கும்.
What are you eating? என்ன சாப்பிட்றீங்கன்றீங்களா? ஓகே, நான் வந்து பனங்கிழங்கு சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்புறம் வந்து ஹாய் வணக்கம், like tone, thank you thank you thank you. Chinna Ramesh, Chinna Ramesh like tone சொல்லியிருக்காப்புல. அண்ணா நாட்டாமைக்கு டயாபிட்டிஸ் இருக்கா? இல்லைம்மா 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 இல்லை, அண்ணனுக்கு டயாபிட்டிஸ்லாம் கிடையாது. அவர் ஆள் கிராமத்தாள். இப்போ நான் சாப்பிட்டேன்ல கிழங்கு பனங்கிழங்குலாம் சாப்பிட்டேன்ல, அந்த மாதிரி தாறுமாறாக சாப்பிட்றவர் அவர். அண்ணா இப்போ நாட்டாமை பஞ்சாயத்துக்கு எப்படி போவார் அண்ணா? இப்போ வந்து நாட்டாமை வந்து பஞ்சாயத்துக்கு வந்து போக மாட்டார். ஏன்னா எப்பொழுதுமே பண்ணக்கூடாது. மாதத்தில் ஒரு நாள் அமாவாசை அன்றைக்கி தான் நாட்டாமை பஞ்சாயத்து பண்ணுவாங்க. அன்னைக்கு தான் எல்லா இதுவும் நடக்கும். Need to take care Anna. Ah okay okay, thank you thank you thank you. Need to take care Anna. Okay okay. அந்த மாதிரி அவங்க போவாங்க, ம் வரமாட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து உங்கள் Thiru Gayu Family சேனல்லேருந்து பேசுகிறேன். நம்ம Thiru Gayu Family சேனல் வச்சுருக்கோம். நீங்கள் நமக்காண்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் போட்டுட்ருக்கோம். வணக்கம் வணக்கம். நம்ம மூஞ்சி தெரிய மாட்டுது, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், மூஞ்சி தெரிய மாட்டுது. அதனால தான் சரி ஃப்ரண்ட் கேமரா போட்டுவிட்டேன். ஆமாம், வணக்கம். பஞ்சாயத்து வீடியோ போடுங்கண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த இந்த அமாவாசை வரும், அமாவாசையில் வந்து பஞ்சாயத்து போடுவாங்க. அப்போ நான் கண்டிப்பாக பஞ்சாயத்து வீடியோ போடுறேன். நல்லாயிருக்கும், ஜாலியாக ஓடும், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம படத்தில் வரா மாதிரியான பஞ்சாயத்துலாம் கிடையாது, அப்போல்லாம் நடக்காது. சும்மா ஊர்னால் ஒரு கணக்கு வழக்கு பார்ப்பாங்க. ஏதாவது மெசேஜ் ஏதாவது யாராவது ஏதாவது குறைகள் சொன்னால் அந்த குறைக்கு ஏதாவது சொல்லுவாங்க, அவ்வளோதான். நாட்டாம படத்தில் வர்ற அளவுக்கு அப்போல்லாம் இருக்காதுமா. கண்டிப்பாக பஞ்சாயத்து வீடியோ போடுவோம். ஏற்கனவே நான் போடலாம் ஒரு வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், அது சரியில்லை, சரியாக எடுக்க தெரில. ஆரம்பத்தில் எடுத்தது வீடியோ, ஆரம்பத்தில் எடுத்தது, ஆனால் அது அந்தளவுக்கு நல்லா இல்லை, எடிட்டிங் பண்ண முடியல, அதனால் பண்ண முடியல, அதனால் எடுக்கலை. உங்களுக்கு கண்டிப்பாக நான் எடுத்து தரேன்.
வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலை பாருங்கள், நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி கூட ரெண்டு மூணு காமெடி போட்டிருக்கோம், பாருங்கள். நம்ம சேனலை போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம வந்து நம்ம எல்லாம் கிராமத்தில் விவசாயி, நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். அண்ணா நாட்டாமைக்கு முறுக்கு மீசை இருக்கா அண்ணா? அது நாட்டாமைக்கு முறுக்கு மீசை எப்படின்னா அந்த அந்த மாதிரி கிடையாது. எனக்கு அண்ணன் தானே, என்னை விட ஒரு ஆறு வயசு கூட, என்னை விட ஆறு வயசு அதிகம். அதனால் வந்து அவருக்கு அந்தளவுக்கு முறுக்கு மீசைலாம் இருக்காது. என் மீசையோட பெருசாக இருக்கும், அவ்வளோதான். முறுக்கு மீசைலாம் இல்லை. அவர் தான். அதனால தானே உங்களுக்கு டாட்டா காமிக்க சொன்னேன். ஆமாம். அண்ணா தம்பி பாப்பா எங்கே? எல்லாம் கீழே இருக்காங்க. கீழே சரியாக டவர் இல்லை, கீழே சரியாக டவர் இருக்க மாட்டேது. அதனால தான் நான் மேலே வந்துட்டேன். கீழே சுற்றிக்கிட்டே இருக்குது, டவர் வந்து இல்லாமல் சுற்றிக்கிட்டே இருக்குது. அதனால தான் நான் மேலே வந்துட்டேன். தம்பி பசங்களாம் கீ தம்பி பாப்பாலாம் கீழே இருக்காங்க. ஆமாம். இங்கே எப்படின்னா விசே ஒரு வீட்டில் விசேஷம் வச்சுட்டா நம்ம சொந்தக்கார வீடுனா நம்ம எல்லாம் ஒன்றா வந்துடுவோம். கால் போடுறது ஃபங்க்ஷன்னு போடுவாங்க. அதுக்கு பந்தல் போடுவாங்களே, ஒரு விசேஷம் நடந்தால் பந்தல் போடுவாங்களே, அந்த பந்தல் போடுறதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு நல்ல நாள் பார்த்து ஃபஸ்ட்டு கால் போடுவாங்க. அதுக்கு பேர் முகூர்த்த கால்னு பேர். அந்த முகூர்த்த கால் போட்டுட்டு அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க பங்காளி அண்ணன் தம்பிலாம் சேர்ந்து ஒரே வீட்டில் இருப்பாங்க. ஆமாம், பழைய வீடு இருக்குன்னா அந்த பழைய வீட்டில் இருப்பாங்க. எல்லோரும் ஒன்றா வந்துடுவாங்க. நமக்கு மேலே நமக்கு மேலே தான் எல்லாருமே. நான் தான் லாஸ்ட்டு பையன். எல்லோரும் ஒன்றா தான் தங்கியிருக்கோம். இப்போ சமீபத்தில் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறதுக்கு அங்கே போயிடுவோம். என்ன எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கா உங்களுக்கு பாப்பா? வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். எனக்கு exam finish. Okay okay okay, very good very good very good. எக்ஸாம்லாம் முடிஞ்சிட்டிங்களா? சரி சரி சரி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா ப நல்லா படிக்கிற பிள்ளை தானே? நீங்கள் பேசும்போதே நல்லா படிக்கிற பிள்ளை மாதிரி தான் இருந்தது. வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
படிக்கணும். ஒரு படிப்பு தான் ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக படிக்காத காரணம் தான் இதே கிராமத்திலே உழட்டிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா எஸ்கேப் ஆகி போயிருப்பேன், ஏதோ ஒரு வேலைக்கு போயிருப்பேன். பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்ன பண்ணுறது? அதனால் படிப்பு தான் ஒரு மனுஷனை வந்து தூக்கி போடும். வாங்க தமிழ்நாடு வாங்க. தமிழ்நாடு வரும்போது கண்டிப்பாக அண்ணன் ஞாபகத்துக்கு அண்ணனோட அந்த டிஸ்கிரிப்ஷனா என்னமோ சொல்லுவாங்களே, அதில் வந்து அண்ணனோட ஃபோன் நம்பர் இருக்கும். இந்த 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 ஊருக்கு வந்திருக்கோம் அப்படின்னா அண்ணன் வந்து பார்க்குறவங்கள. ஆனால் என்னென்னா ஆந்திரானா வர முடியாது நமக்கு வந்து. த ஆந்திராவுக்கும் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நம்ம நம்ம ஊர்லேருந்து மெட்ராஸ் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகும். ஒரு பன்னெண்டு மணி நேரம், ஆமாம் எட்டு மணி நேரம் ஆகும், எட்டு ஒம்பது மணி நேரம் ஆகும். வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் பெஸ்ட்டு. ஆமாம் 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 நான் வந்து ஆமாம் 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 village life style village life style வந்து நல்லா தான் இருக்குமா. என்னம்மா வாழ்கிறது ஒரு ஒரே ஒரு விஷயந்தான் எனக்கு தெரிஞ்சு. வாழ்கிறது ஒரு முறை தாம்மா. சந்தோஷமாக நிம்மதியாக நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்துட்டு போயிடணும். புரியுதுங்களா? நம்ம பாட்டுக்கு டவுனில் போய் மாட்டிக்கிட்டு அது ஒரே டஸ்ட்டு வா டஸ்ட்டு அந்த என்ன மாசுக்கள் அதிகம் உள்ள காற்றை சுவாசிச்சுக்கிட்டு அந்த மாதிரி வில்லேஜ் லைஃப் வந்து உண்மையிலேயே நல்லா தான் இருக்கும். நான் தமிழ்நாடு தான் அண்ணா, வருவேன் கண்டிப்பாக. வா பாப்பா, வா பாப்பா, வாம்மா. கண்டிப்பாக நீ வந்து எனக்கு ஒரு பெஸ்ட்டு தங்கச்சி தான். ஏன்னா எனக்கு வந்து பெரியம்மா பா பெரியம்மா பொண்ணு ஒன்று, சித்தி பொண்ணு ஒன்று. ஆ ஓகேம்மா ஓகேம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இங்கே நான் வந்து தங்கச்சிக்கு பாதுகாப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வசதிகள்னால் எந்த எந்த வசதிகள் இப்போ எங்களுக்கு வசதி, வரவங்களுக்கு இது வசதி கம்மியாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. எங்களுக்கு இது வந்து சூப்பரான.